என் இனிய ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும், உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். Maya Risy Astro TV உங்களை அன்போடு வரவேற்கிறது. ஜோதிட பேராசிரியர் ஜெய்பாபா கலைப்பிரியர் பேசுகிறேன். நம்முடையது நம்முடைய மாயரிசி சேனல் ஜோதிட அடிப்படையான விஷயத்தையும் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய சூட்சமான விதிமுறைகளையும் அடுத்து நவீன ஜாமக்கோள் ஆருடம் என்ற ஒரு பிரசன்ன மார்க்கத்தையும் மிக சிறப்பாக கற்பித்துக் கொண்டிருக்கிறார், கற்பித்துக் கொடுத்துட்டு இருக்கோம். அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. தற்போது நட்சத்திர சார ஜோதிடம் அப்படிங்கிற அமைப்பையும் ஒரு வகுப்பையும் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். அதை விட மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, நட்சத்திர சூட்சம நாடி அப்படிங்கிற வகுப்பையும் நடத்தியிருக்கிறோம். இந்த மாதிரி பல வகுப்புகளையும் நம்ம சாரஜோதிடம் நடத்தியிருக்கோம். சாரஜோதிடத்தையும் நம்ம மாயரிசி நடத்தியிருக்கு. ஆனா இப்ப அடுத்த கிளாஸ் தற்போது இப்ப ஜாமக்கோள், நவீன ஜாமக்கோள் ஓடிட்டு இருக்கு. சாரஜோதிடமும் போயிட்டு இருக்கு. சாரஜோதிடம் என்பது பெங்களூர்ல ஏற்பாடாகி அங்கிருந்து அது நடந்துட்டு இருக்கு. அடுத்து தமிழகத்தில் நம்முடைய மாயரிசியின் சார்பாகவும் சாரஜோதிட வகுப்பு நடைபெற இருக்கு. அடுத்த மாதம் நாங்க அதற்கான தேதியை நாங்க ஃபிக்ஸ் பண்ணலாம்னு இருக்கோம். அடுத்த வாரம், அடுத்த மாதம் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி பதினாறாம் தேதி அல்லது அதற்கு பிறகுதான் அடுத்த வகுப்புகள் துவங்குகின்றன. அந்த அடுத்த வகுப்பு அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, ஜாமக்கோல், நவீன ஜாமக்கோள் ஆருடமும், இந்த நவீன ஜாமக்கோள் ஆருடத்துல அடிப்படை வகுப்பு, உயர்நிலை வகுப்பு ரெண்டையும் சேர்ந்து கம்பைண்டா அப்படி நடத்த போறோம். அடிப்படையை சொல்லிக் கொடுத்து அதிலிருந்து அப்படியே மேல்நிலைக்கு எப்படி கொண்டு போறதுங்கிறத வகுப்பு ஒரு பதினஞ்சு நாள் வகுப்பும், சாரஜோதிட வகுப்பு ஒரு பதினஞ்சு நாள் வகுப்பும் நடைபெறும். இது இந்த வகுப்பானது அதாவது வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை இந்த நான்கு நாள் வந்து சாரஜோதிட வகுப்பு நடைபெறும். மீதி இருக்கக்கூடிய நாள் செவ்வாய், புதன், வியாழன், இந்த மூன்று நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு வகுப்பு. ஆ மொத்தம் அந்த ஜாமக்கோல், நவீன ஜாமக்கோள் ஆருடமும் ஒரே வாரத்துக்குள் ஒரு மாசத்துக்குள் இந்த மாதிரியான வகுப்புகள் நடத்துவதாக திட்டமிட்டிருக்கும். இதில் ஆர்வம் உள்ளவர்கள், விருப்பம் உள்ளவர்கள் இந்த வகுப்புல கலந்துக்கலாம். ஒண்ணு. அப்படி என்ன நீங்க சொல்லித்தர போறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை நீங்க வைக்கலாம். எல்லாரும் சொல்றது மாதிரி நிச்சயமாக மாறுபட்டிருக்கும். எங்க இது வந்து பிராக்டிக்கல் நவீன ஜாமக்கோள் ஆருடம். எங்ககிட்ட படிக்கிறது வந்து அனைத்துமே நடைமுறை பிராக்டிக்கல் விஷயம்தான். எத்தனையோ இந்த சேனலை மாய ரிஷி சேனலை பார்த்துட்டு எங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அதுல அந்த உண்மை பொருளை அப்படியே ஒருத்தரை நேரடியாக கேள்வி கேட்டு அந்த கேள்விக்கு உள்ள பதில் எப்படி வருகிறது என்பதனை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதுதான் நவீன ஜாமக்கோள் ஆருடம், மாயரிசியினுடைய அந்த அற்புதம் எல்லாம் அந்த மாயா, அந்த மாயா சித்தர், மாயாண்டி சித்தர் அருளும் ஆசியும். அவருக்கு கிடைத்த அந்த அற்புதமான ஆற்றல், அவர் பெற்ற அந்த அற்புதமான ஆற்றல் என்னை போன்ற அடியார்களுக்கும் என்னை போன்ற அவர் குழந்தைக்கும் கிடைத்தமையால் தான் உங்களிடம் நான் பேசுகிறேன், பேச முடியுது. அதனால இந்த வகுப்புல ஜாமக்கோள் ஆருடம் அப்படிங்கிறத மூன்று விதமாக நம்ம கட்டம் வச்சிருக்கோம். ஒண்ணு வந்து அதனுடைய தோற்றம். தோற்றம்ங்கிறது மிக முக்கியமான விஷயம். ஏன்னா அதை உருவாக்குனவங்க தான் நமக்கு முக்கியமானவங்க. அந்த உருவாக்குன அந்த மாபெரும் அந்த சக்தி படைத்த ஜாமக்கோலின் தந்தை உபேந்திராச்சாரியரை நம் மனதில் நினைவு கூற வேண்டும். அந்த உபேந்திராச்சாரியாரை பின்பற்றிய எத்தனையோ ஆச்சாரிமார்கள், ஆச்சாரியார்கள், சாஸ்திரிகள். ஆனால் ஜாமக்கோல் படிப்பவர்களெல்லாம் சாஸ்திரிகள் தான். ஒருவர் ஜாமக்கோல் படிக்க வேண்டுமானால் சாஸ்திரத்தை நம்பிக்கை உள்ளவர்கள், ஜாதக சாஸ்திரத்தில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு அது சாத்தியமாகும்.
ராகு கேதுகளுடைய தொடர்பு இல்லாமல் நாம் ஜாமக்கோலை படிக்க முடியாது. ஜோதிடத்தை படிக்கணும் அப்படின்னா சனி பகவான், குரு பகவான், புதன் பகவான் தொடர்பு இல்லாமல் அவர் ஜோதிடத்தை படிக்க முடியாது. நவீனம் அப்படிங்கிற வார்த்தை பழையது என்ற ஒரு வார்த்தையும் இருக்கிறது. புதியது நவீனமானது. இந்த நவீனமான என்ற ஒரு நியூ டெக்னாலஜி அப்படிங்கிறத அந்த இடத்தை பார்க்கணும். அதனால இந்த ஜாமக்கோள் ஆருடம் ஒருத்தர் வர்றாரு. வந்த உடனே, ஐயா நான் வந்து ஒரு தொழில் தொடங்கலாம்னு இருக்கேன். உடனே ஒரு ஆருடம், எத்தனையோ ஆப் வந்துருச்சு, அந்த ஆப்பை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி செல் மொபைலில் வச்சுக்கலாம். வந்த நேரத்துக்கு அந்த ஊருக்கு ஒரு ஜாமக்கோள் ஆருடத்தை போடணும். இல்லை அப்படின்னா மனதாலேயே ஒரு ஜாமக்கோள் ஆருடத்தை போடுவதற்குள்ள பயிற்சியை இந்த Maya Risy Astro Academy செய்து கொடுக்கிறது. அதை எப்படி கணக்கு போடணும் அப்படிங்கிறத இங்க செஞ்சு கொடுக்குது. அந்த மாதிரியான ஆப்பும் இங்க இருக்கு. அதனால அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களை, ஜோதிடர்களை, உலக தமிழர்களை, பலன் பார்க்கணுமா, ஜாமக்கோள் பார்க்கணுமா, ஜாதகம் பார்க்கணுமா, நடைமுறையில பார்க்கணுமா, பாரம்பரியத்துல பார்க்கணுமா, கேபியில பார்க்கணுமா, மீனாட்டு நாடியில பார்க்கணுமா, சார ஜோதிடத்துல பார்க்கணுமா, நாடி ஜோதிடத்துல பார்க்கணுமா, எந்த முறையாக இருந்தாலும் சரி அந்த முறையிலே தெளிவாக நாங்கள் சொல்லிக் கொடுக்கிறோம். அதனால உலகத் தமிழர்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு. உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் மாயரிசி உங்களை அன்போடு வரவேற்கிறது. உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இதை நீங்கள் பயன்படுத்துவீர்களானால் எங்களுக்கும் எங்கள் நிறுவனத்திற்கும் இது உறுதுணையாக இருக்கும். எங்களுடைய நிறுவனத்தினுடைய முக்கியமான அங்கம் உங்களுக்கு கற்பித்தல். ஜோதிடம் என்பது உண்மையானது, அது சத்தியமானது, அது உறுதியானதும் கூட. அது உண்மையானது, சத்தியமானது, உறுதியானதும் கூட. சாஸ்திரம் என்பது சத்தியம், அதுவும் ஜோதிட சாஸ்திரம். அதாவது வேதங்களின் அங்கமாக இருக்கக்கூடிய ஜோதிட சாஸ்திரம்.
பாரம்பரிய ஜோதிடம், நாடி ஜோதிடம், நவீன ஜோதிடம் அப்படின்னு இருக்கு. நாடி ஜோதிடம் என்பது கிரகங்களுடைய இணைவும் ராசியில் உள்ள ராசியில் உள்ள கிரகங்கள் கிரகங்கள் இணைவையும் பார்வையையும் வைத்து பலன் சொல்வது. அங்க லக்னத்துக்கு வேலை இல்லை. லக்னம் வந்துட்டா பாரம்பரியம், மரபு, வேத ஜோதிடம், வேதாங்க ஜோதிடம். இந்த வேதாங்க ஜோதிடம் என்ற பாரம்பரியத்தை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு மாயரிசியானது இன்னும் ஒரு ரெண்டு மாதம் கழித்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் மிக குறைந்த கட்டணத்தில் வேத ஜோதிடம், இந்த வேதிக் அஸ்ட்ராலஜி, அந்த வேதிக் அஸ்ட்ராலஜி என்ற வேத ஜோதிடத்தை ஜோதிடத்தினுடைய வரலாற்றிலிருந்து ஜோதிடத்தை எவ்வாறு பிரித்து வைத்துள்ளார்கள், ஜோதிட சொற்களுக்கு என்ன பலன், ஒரு கிரகம் உச்சமா இருந்தால் என்ன பலனை செய்யும், ஒரு கிரகம் நீசமா இருந்தால் என்ன பலன் செய்யும், ஒரு கிரகம் வர்க்கோத்தமா இருந்தால் என்ன பரி பலன், பரிவர்த்தனையானால் என்ன பலன், ஒரு கிரகம் வக்ரமானால் என்ன பலன், ஒரு கிரகம் வந்து ஆட்சியில் இருந்தால் என்ன பலன், இப்படி ஜோதிட சொற்களுக்கு பலன்களை சொல்லி வேத ஜோதிடம் எவ்வாறு நிரூபிக்கிறார்கள் என்பதனை பற்றி அது தனி சாப்டர். அதை படிக்க விருப்பம் உள்ளவர்கள் எல்லாம் முதலில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். அவர்களை மட்டும் நாம் சேர்த்துக்கொண்டு ஒரு குறைந்த கட்டணத்தில் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பகல் நேரத்தில் உங்களுக்கு அந்த பயிற்சியை கொடுக்க இருக்கிறோம். அந்த பயிற்சியில் கலந்து கொண்டால் அது எப்பன்னு அந்த டைம் சொல்லுவோம், எப்ப நாலு தேதின்னு சொல்லுவோம். அந்த தேதியில நீங்களாம் அதை பகிர்ந்து பதிவு செய்ய வேண்டும். மிக குறைந்த கட்டணமா இருக்கும். இந்த ரீசனபிள் ஒரு பேமெண்ட் தான். அது மாதிரி ஒரு வாய்ப்பினை மாயரிசி செய்து கொடுத்து அவர்களை பயிற்சி கொடுத்து அவர்களை மாயரிசி அஸ்ட்ரோவில் அங்கத்தினராக சேர்ந்து விட்டு அந்த மாயரிசி அஸ்ட்ரோ குழந்தைகள்னு ஒரு அமைப்பு உருவாக்கி அந்த அமைப்பில் அவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு அதற்கு பிறகு எந்த கட்டணம் இல்லாமலும் அவர்களுக்கு தேவையான விஷயங்களை நாங்கள் அந்த குழுவிலே கற்பித்து கொடுத்து ஒரு நல்ல ஆன்மீக ஜோதிடர்களாக உருவாக்குவது எமதுடைய கடமை. இது என்ன காரணம் என்றால், ஒரு குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு தலைவனும் ஒரு ஜோதிடத்தை தெரிந்திருந்தால் பிரச்சனையே இருக்காது. ஒருத்தன் தாயும் பிள்ளைக்கு பிடிக்கல, அப்பாவுக்கு அம்மாவுக்கு பிடிக்கலன்னா கிரக நிலையை பார்த்துருவான். பார்த்துட்டு அவ்வளவுதான். தசாபுத்தியை பார்க்குறான், இதுதான் எனக்கு எங்க அப்பாவுக்கு இப்படி இருக்கு, எங்க அம்மாவுக்கு இப்படி இருக்கு, எங்க அண்ணனுக்கு இப்படி இருக்கு, நான் இப்படி இருக்கேன் என்று தெரிந்து கொண்டால் பிரச்சனை இல்லை. அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பதுதான் தீர்த்து வைப்பதுதான் இந்த ஜோதிடத்தினுடைய கடமை. நன்றி, வணக்கம். மீண்டும் தெரிவிக்கிறோம், Maya Risy Astro நவீன ஜாமக்கோளாரிடமும் சார ஜோதிடமும் அதற்கான பயிற்சி, அதற்கான கட்டணங்கள் பற்றியான விளம்பரங்கள் இன்னும் இரு நாட்களில் வெளிவரும். அப்போது நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஆனால் பாரம்பரியத்தில் வேத ஜோதிடத்தை கற்றுக்கொள்பவர்கள் எப்போ வேணாலும் பதிவு செய்து உங்கள் வாட்ஸ்அப்பில் நான் வேத ஜோதிடத்தை கற்றுக்கொள்ள விரும்புகிறேன், குறைந்த கட்டணம், அந்த குறைந்த கட்டணம் ஒரு மாசத்துக்கு இவ்வளவுதான் அப்படிங்கிற ஒரு கட்டணத்தை நிர்ணயம் செய்யப்படும். அதில் கலந்து கொண்டால் அது மூன்று மாசமாக இருக்கலாம், ஆறு மாசமாக இருக்கலாம். அதில் முழுமை பெற்ற பிறகு அவர்களை ஜோதிடர் என்ற ஒரு பட்டத்தை கொடுத்து அவர்களை உட்கார வைக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆவல். என் ஆவலை பூர்த்தி செய்ய வாருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். எமது அலைபேசி எண் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தாறு நானூற்றி இருபது முந்நூற்றி இருபத்தஞ்சு. Maya Risy Astro TV. நன்றி.